தைரியமாயிரு. காந்தியையே மறந்துட்டான், என்னையும் உன்னையுமா ஞாபகம் வச்சிருக்க போறான் அவன். அதனால இருக்கிற வரைக்கும் வாழ்க்கையே நல்லா மரியாதையாவும் சந்தோஷமாவும் வாழணும்.
நாட்கள் கடந்துவிட்டன. மூத்த மகளுக்கு 12 வயதாகிவிட்டது. இளைய மகனுக்கு 6 வயது. அவளுக்கு தேவையான அளவு பணமும் செல்வமும் இருக்கிறது. அவளிடம் இருக்கும் எஸ்டேட்டிலிருந்து தேவையான அளவு வருமானம் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அவன் மட்டும் இல்லை. மனம் உருகி உடல் கரைந்து உணர்வுகளால் இணைந்த அவளது காதல் கணவன். இராணுவ அதிகாரியாக இருந்தவன் அவன். இளைய மகன் வயிற்றில் இருக்கும்போது தொடர் வண்டி ஏறி சென்றவன். மகன் பிறந்ததற்கும் வரவில்லை. அவனுக்கு ஞானஸ்தானம் கொடுக்கும் போதும் தகவல்கள் ஏதும் இல்லை. ஏதோ ஒரு மிலிட்டரி ஆபரேஷனுக்கு சென்ற அவனது குழு திரும்பவில்லை. இந்த தகவல் மட்டுமே அவளுக்கு கிடைத்தது. பல உயர் அதிகாரிகளை தொடர்பு கொண்டும் எந்த செய்தியும் இல்லை. அவன் இறந்திருப்பான் என இராணுவமும் ஒப்புதல் கொடுத்து இன்சூரன்ஸ் தொகையும் கிடைத்துவிட்டது. அது வெறும் முச்சந்தியில் சிதறும் சிதறு தேங்காய் போல ஒரு வங்கி கணக்கின் வைப்பு தொகையில் உள்ளது. ஒருவேளை தன் கணவன் திரும்பி வந்துவிட்டால் அரசாங்க பணத்தை அப்படியே வட்டியும் முதலுமாக திருப்பி கொடுத்து விடலாம் என்பதுதான் அந்த கன்னியவளின் கண்ணியமான எண்ணம். அவள் கன்னியாகவே தன்னை இப்போது காண்கிறாள். பருவமடைந்து பால் முத்தங்கள் வாங்காத மேனி போன்றுதான் அவளது மேனி இப்போது செழிப்பாக உடையவனின் தீண்டுதல் இன்றி அசைந்தாடிக் கொண்டிருக்கின்றது. இன்னொரு திருமணம் செய்து கொள்ள அவளது பெற்றோரும் அவள் கணவனது பெற்றோரும் கூறினர். ஆனால் அவளது மூத்த மகளுக்கு அவன் கண்டிப்பாக திரும்பி வருவதாக உறுதி அளித்திருந்தான். இவளோடு இவள் மகளும் கூட அவன் எப்போதும் திரும்பி வந்திடலாம் என்று காத்து கொண்டிருந்தனர். அதனாலேயே இவளுக்கு இன்னொரு திருமணம் செய்து கொள்ள விருப்பமில்லை. அது தனது பிள்ளைகளையே அந்நியப்படுத்திவிடும் என்ற உணர்வு அவளுக்கு உண்டாகியிருந்தது. இருந்தாலும் கனிந்த பழத்தை பறிக்காமல் விட்ட மரத்தை சுற்றி பறவைகளும் அணில்களும் ஆட்டம் போட்டு பழம் பறிக்க சுற்றித் திரிவது போல அவள் வீட்டை அவளது சொந்தங்களும் நட்பு வட்டாரங்களும் அடிக்கடி நோட்டமிட்டன. சிலர் அவளது செல்வத்தை சுரண்டும் முயற்சியில், சிலர் அவளது இளமையை சுரண்டும் முயற்சியில். இருவகை முயற்சிகளும் பெருமளவில் பயனளிக்கவில்லை என்றாலும் அவளது உணர்வுகள் தூண்டப்படாமல் இல்லை. கஷ்டப்படும் அவர்களுக்கு தனது செல்வத்தில் கொஞ்சம் கொடுத்து விடலாமா என்றும் இவன் ஆசையாக பேசுகிறான், அழகாக இருக்கிறான், இவனுடன் சிறிது நேரம் செலவிடலாம் என்றோ அவள் மனம் நினைக்காமல் இல்லை.
ஆனால் அந்த நேரங்களில் அவளது கண்முன்னே அவளது மூத்த மகள் முகம்தான் வந்து நின்றது. அவள் தன்னை பற்றி என்ன நினைப்பாள் என்றே அவளது எண்ணம் இருந்தது. இது அமெரிக்காவோ அல்லது லண்டனாகவோ இருந்தால் எந்த கவலையுமின்றி இன்னொரு திருமணம் செய்திருப்பாள், அல்லது பிடித்த நபருடன் இன்பமான சில பொழுதுகளையும் கழித்திருப்பாள். ஆனால் இது வெறும் இந்தியா. பழமைக்கும் புதுமைக்கும் நடுவே தடுமாறும் ஒரு மத்திய உலகம். ஒரு பக்கம் இருந்து பார்த்தால் மறுபக்கம் இருப்பதே நல்லது என்பது போல தோன்றும். இந்த இருமைக்குள் சிக்கிய ஒரு சாதாரண இந்திய பெண் போலவே அவளது நாட்கள் நகர்ந்து கொண்டிருந்தன. குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்புகிறாள். பின்னர் பண்ணை வேலைகளையும் வீட்டு வேலைகளையும் பார்க்கின்றாள். மதியம் சற்று ஓய்வு. குழந்தைகள் வந்ததும் சாயங்காலம் குழந்தைகளுடன் நேரம் செலவு செய்வாள். இரவில் தலையணை முத்தங்களுடன் தூங்கியும் தூங்காமலும் பொழுது விடியும். வார கடைசியில் தேவாலய பணியென அவளது வாழ்க்கை ஓடிப்போகிறது. இனி கணவன் திரும்பி வரப்போவதில்லை என்று உணர்ந்த நேரத்தில் மூத்த மகளுக்கு திருமணம் நடந்தேறியது. மகன் ஜெர்மனிக்கு சென்று பெரிய வேலையில் அமர்ந்து விட்டான். இப்போது அவள் தனது வீட்டிலிருந்து முன்னும் பின்னும் பார்க்கிறாள். எங்கும் அவளுக்கு வெறுமை மட்டுமே தெரிகிறது. யாருக்காக தனது உணர்வுகளுக்கு தீயிட்டு கொளுத்தினாளோ அவர்கள் இன்று அவரவர் வாழ்க்கை என்று தூரம் சென்று விட்டனர். அவளது உணர்வுகளும் எரிந்து இப்போது வெறும் விபூதி போன்று சாம்பலாகிவிட்டன. அவர்களது வாழ்வில் அவள் தொற்றிக்கொள்ள விரும்பவில்லை. அவர்களையும் தனது நிழலில் மட்டுமே வைத்து கொள்ளவும் அவளுக்கு விருப்பமில்லை. காலம் கடந்துவிட்டது. இளமையோ கல்லாகிவிட்டது. இந்த கணத்தில் யாரை எதிர்பார்த்து கொண்டு அவளது நாட்கள் நகர்கின்றன என்ற கேள்விக்கு விடை தெரியாமல் நாட்கள் நகர்கின்றன. இந்த வாழ்வில் அவள் தீயாக எரிந்து ஒரு தியாக தீபமாய் மாறி அவளுக்கு என்ன மகிழ்ச்சி கிடைத்துவிட்டது? இந்த கேள்விகளால் அவளது உடலும் மனதும் நிரம்பி வழிகிறது. ஊராருக்காகவும் குழந்தைகளுக்காகவும் அவள் தன்னைத்தானே எரித்து இன்று என்னவாகி நிற்கிறாள்? எதுவும் இல்லை. அதே சதைப்பிண்டம், தனி மரம். ஆன்மா என்ற உணர்வு மட்டுமே அவளது வாழ்வினை கடக்க இப்போது உதவுகிறது. அவளது கணவனின் ஆன்மா அவளை பார்த்து கொண்டிருப்பதாகவும் அது அவளுடனேயே காலம் கழிப்பதாகவும் இப்போது என்ன கற்றுக்கொண்டாள். வாழ்வில் ஏதாவது பிடிமானம் வேண்டும் என்பதற்காக அவளது மனமே இந்த விஷயத்தை உண்டாக்கியிருக்கலாம். எப்படியோ அவள் விஷயத்தில் அந்த கற்பனை பிம்பம் நன்றாகவே கைப்பிடித்து வழி நடத்துகிறது. அவள் செய்வது சரியா என்பதை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடவும். நன்றி.